நம்ம தலைவரை காணமே சங்க தலைவரை இரவின் கண்கள் இது கொஞ்சம் வித்தியாசமான படம் நினைக்கிறேன் இது அறிவியல் த்ரில்லர் மூவி இதில் இயக்குனர் கதாநாயகன் பாப் ஸ்ரீஸ் இதில் சில க்ளோஸ் அப்லாம் பார்க்கும்போது தெலுங்கு நடிகர் கோவிச்சந்த மாதிரி இருக்கியா உண்மையா டக் டக் அவர் தான் ஞாபகம் ஞாபகம் வந்து போச்சு அவர் ஒரு வெற்றிகரமான ஹீரோ தான் அவர் அவர் நீங்களும் அவரோட பெருசாக அங்கே ஜெயிக்கணும் அப்புறம் கதை நல்லா சொல்லுவார் நான் ஹீரோ இப்போ நிறைய டேராக்டருக்கு இந்த கதை சொல்கிறது தான் அதே மாதிரி இல்லை இல்லாமல் போச்சு அப்புறம் நான் லெண்டாக இருக்கும்போது சொல்லுவாங்க இந்த கதை சொல்கிற இயக்குநரை பற்றி நீங்களாம் பிவா சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க அவங்க சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க அவங்க அவங்க கதை சொல்லி கேட்டால் அப்படி அது அது ஓடிடுபாங்க நம்ம கேட்கும்போது அந்த படம் எப்படி வருங்கிற விஷுவல் ஓடிடும் படம் பார்க்கும்போது நமக்கு என்ன விசில் ஓடிச்சோ அது படத்தை இருக்கும்பாங்க அது ஒரு டேலண்ட்டு கதையை சொல்கிறது சொல்லி ஆக வைக்கிறது அது எமோஷனாக பேசும்போது அது எமோஷன் காமெடியா சீனுக்கு காமெடியா அது சில இயக்குநர்கள் அந்த கேரக்டராக ஊறி வாழ்ந்து கதை சொல்லுவாங்க அதே மாதிரி நேரத்தில் கதை நான் சொன்ன மாதிரி தான் கதை நல்லா சொல்லுவாங்க படம் பார்க்கும்போது அதுக்க சொன்ன மாதிரி இல்லையே அப்படிங்களா அது பெரிய மிகப்பெரிய தோல்வி அது ஒரு புலீஷர்கிட்ட கதை சொல்லிவிட்டு கதை நல்லா சொல்கிறானே அப்படின்னு நம்பி படத்தை கொடுத்துருவாங்க படம் பார்க்கும்போது அப்சட் ஆகிடுவாங்க சேரத்தில் தம்பி சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்ட்டு கதை சொன்ன மாதிரி தான் மிகப்பெரிய வெற்றி ஒரு இருக்குது ஏன்னா நம்ம கதை சொல்லித்தான் ஒரு ஹீரோவை ஓகே பண்ணுறோம் கதை சொல்லித்தான் ஒரு புலீசரை ஓகே பண்ணுறோம் அப்போ சொன்ன மாதிரி கதை எடுக்கிறதான் முதல் வெற்றி நிறைய பேர் என்ன ஆச்சினம் பார்ப்பாங்க சில ஹீரோட கேட்டிருக்காங்க இவர் கதை சொல்லி அப்படியே உங்களுக்கு புரிஞ்சுங்க கேட்பாங்க நம்ம கேஸில் பேசுகிறது பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசிடுவோம் அப்படி எப்படி கதை பேரை சொல்லி அப்படி உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்பாங்க அவ்வளோ கதை நல்லாத்தான் சொன்னார் பண்ணுறாங்க மகீரோக்கள் எனக்கு திருப்பாச்சி சவுத் சேட்டக்கா சொல்லிட்டேன் அப்புறம் விஜய் சார கதை சொல்லியாச்சு படம்லாம் முடிஞ்சது இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து வந்து இழுக்குதுன்னா இங்கே தான் நான் ஃபஸ்ட் காபியை பார்த்தேன் இந்த தேட்டரில் தான் திருப்பாச்சி இந்த தேட்டரில் நானும் விஜய் சார் பார்க்குறோம் ராசியான தேட்ரு நம்ம அடிக்கடி வரமே சார் சும்மா வராது ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் என்ன அதனால் முதல் படம் நான் ஃபஸ்ட் காப்பி பார்த்த தேட்ரு இந்த பிரசாத் தேட்ரு விஜய் சார் நான் பார்த்தோம் படம் முடிஞ்சது வெளியே போனால் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை படம் நல்லா வந்திருக்கு எப்படி வந்துருக்கு அதெல்லாம் இல்லை ஏ லேடிஸ் ஏன் கீழே உக்காருங்க இடம் இருக்கா இல்லையா சரி ஓகே ஃப்ரெண்டில் வாங்கம்மா வாங்க முன்னாடி வாங்க நீங்கள் தான் ராஜ்ஜி கேட்குறியா கீழே உட்காந்து அப்புறம் அதுவும் கதையிட்டு ரெண்டு பேர் தான் அவங்க அவங்க கீழே உட்கார வச்சுட்டாங்க உட்கார உட்காருங்க நல்லா கைது விட்டணும் ஒவ்வொரு நான் பேச ஒவ்வொன்றுக்கும் வெளியே போன பொண்ணு நான் படத்தை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிடுச்சு விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு அப்படியோ முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்குன்றதான் எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு வெளியே இருந்தே வரண்டாத தான் வெளியே போனோன்னா வர சொன்ன ஒரு வார்த்தை அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்கினார் அதுதான் எனக்கு வெற்றி ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும் நீங்கள் கதை சொன்னதை மூணு மடங்கு இருக்கிறனார் அப்போ ஹிட்டு முடிவன்ட்டேன் அதுக்கூட அதுக்கப்புறம் வார்த்தை சொன்னார் இந்த வருஷம் டாப் வருஷம்ல நீங்கள் வருஷம் டாப் டாப் வந்துட்டேன் அப்புறம் கொஞ்சம் போட்ட விட்டு வச்சிங்களேன் அது வேற விஷயம் திருப்பி வந்துடும் அது அது வேற விஷயம் கைதுட்டு என்னம்மா நீங்கள் உட்கார வச்சுருக்கேன் திருப்பி பேரரசு வந்துடும் அதெல்லாம் அண்ணா மாதிரி இயக்குனர் வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே முதல் வெற்றி அப்போ இப்போ உள்ள படங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே படம் ரிலீஸ் ஆகுறதே மிகப்பெரிய வெற்றி இப்போது அது அப்புறம் எப்படி ஓடிச்சு எவ்வளோ லாபம் வந்துச்சு அதெல்லாம் அடுத்த விஷயம் இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி எடுத்தே மிகப்பெரிய வெற்றிங்கிறது இது ரிலீஸ் ஆகுறதே அதனால் இரவின் கண்கள் ஏப்ரல் அஞ்சு ரிலீஸ் அதே வெற்றி அது வெற்றிக்கான அறிகுறிகள்லாம் நிறையா இந்த கண்ணில் தெரியுது இரவின் கண்ணில் தெரியுது ஆமாம் இரவின் கண்கிறதே அது இரவின் கண்கள் இரவனுக்கு தான் இரவின் கண்டு தெரியும் நீங்கள் எங்கேருந்து உங்களை பார்ப்பான் நீங்கள் இருக்கில் தான் பார்ப்பான் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் பார்ப்பான் மனுஷருக்கு தான் வெளிச்சத்தில் கண்டு தெரியும் இறைவனுக்கு இரவனுக்கு கண் தெரியும் இருட்டிலும் கண்டு தெரியும் அதனால் இது வந்து இறைவன் கண்கள் என்ன இந்த கண்ணில் இருந்து யாரும் தப்ப முடியாது அப்புறம் என்ன இந்த கருவிக்கு என்ன பேர் ஹாரிஸா ஹாரிஸ் அது மாற்றி வச்சுருக்காங்க அது ஒரு டைரக்டர் அங்கே வருமானம் அவர் அலெக்ஸா சொல்லிட்டாங்க பிரச்சனை ஆயிருமோன்ட்டு அவர் அண்டர் ஓகே ஓகே ஹாரிஸ் ஓகே ஹாரிஸ் ஹாரிஸ் ஐரிஸ் ஓகே எனக்கு திருப்பதியில் அளவுக்கு வேறு இல்லை ஏன்னா அந்த ஒரு உள்ளனை கொள்வதுக்கு பாவன்பால் ரவியை கொள்வதுக்கு விஜய் சார் வந்து இந்த ஹிட்டு போச்சு மருந்து அடிக்கிறது பேரை சொல்லிவிட்டேன் இதுவரை பிரச்சனையாக போகுது அதை அடித்தா கொள்வார் இதே வேறு அந்த ஹிட்டுங்கிற அப்படியே பேரை வச்சு சென்சார் சென்சரு சார் பிரச்சனை பிரச்சனையும் இல்லை படலிஸ்க்கு அப்புறம் அவன் கிட்டு படம் ஹிட்டு அவன் கிட்டு வேஸ்ட் போட்டான் ரெண்டு ஹிட் ஆகிப்போச்சு உங்களுக்கு என்னடா அப்படின்னா என்ன என்ன தான் பண்ணுறது ரிலீஸ் ஆகி போச்சு அவர் வந்து பூச்சிக்கொல்லு பூச்சிக்கொல்லி மருந்து அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனசுக்குள்ளி மருந்து ஆகிட்டியே அப்படின்ட்டு அவன் அவங்க போயிட்டு அப்படி வேறு மாதிரி ஆகிப்போச்சு போச்சு என்ன பண்ணுறது அதை நீங்கள் எங்கள் பேர் தெரியக்கூடாது என்ன பிள்ளை இது நடாண்டும் அப்புறம் இரவுடைய ரூபா அந்த பேர் அழிச்சான் அப்போ நான் டெக்னிக்கலாகவே எழுத பார்த்தேன் இப்போ நிறைய இப்போ டிஏ வந்துருச்சு என்னென்னமோ வந்துச்சு கிராஃபிக்ஸ் வந்துருச்சு நம்ம ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கலாம் பார்த்தது அந்த ஹிட் அழிச்சது தான் ஆனால் திருப்பாச்சி ஹிட்ட அழிக்க முடியாது அந்த ஹிட் தான் அழிக்க முடியுச்சு அது மாதிரி இப்போ வர இயக்குனர்லாம் ரொம்ப உரமாக இருக்காங்க அப்புறம் திருப்பாச்சி அப்போது நம்ம கிராமத்து படமில் சில சில வார்த்தைகள்லாம் அழிஞ்சு விட்டுட்டாங்க சிவகாசி சார் அது பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அந்த சென்சரை சென்சரை பார்க்குறாங்க நாலஞ்சு அஞ்சாறு கட்டு என்ன இது எது நடை கட்டு இருக்குதுன்னு பார்த்தா ரெண்டு மூணு வார்த்தைகள் அப்போ நான் வந்து பெரிய பிரில்லியன் நினச்சிட்டு வாதாடுறேன் சென்சர் ஆஃபீஸ் சார் என்ன சார் இந்த வார்த்தையிலாம் நீங்கள் சவுண்டை தூக்கி சார் திருப்பத்தில் எல்லாம் இருக்கேன் சார் இந்த வார்த்தை இருக்குது இந்த வார்த்தை இருக்குது ஓ ஒரு உதாரணம் சொல்கிறேன் நாதாரின்னு இருக்குல்ல ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு அதில் விட்டீங்க ஏன்னா சேரில் தூக்குறீங்க நான் அப்போ அது விட்டதான் பிரச்சனை இங்கே அதுக்கப்புறம்தான் இந்த இந்த வார்த்தைக்குலாம் இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுனாங்க அவங்க சரி சார் ஏன்னா நிறைய லெட்ரு ஊற்றுருக்கு என்ன சார் இந்த வார்த்தை விட்டீங்க இதுக்கு இந்த அர்த்தம் இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம் நம்ம கிராமத்தை வார்த்தை எவனோ ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் சின்ன சார் அப்போ அவங்க சொன்னாங்க இந்த இந்த இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு அப்போ எங்களுக்கு தெரிஞ்சு தயசு தூக்கி நான் நம்ம மண்ணு மண் போட்டாங்களே இந்த நாலஞ்சு வாரத்தை வச்சு ஓட்டி பார்த்தேன் அப்புறம்லாம் அதை தூக்கணும் அதனால சென்சார்க்கே நான் சில வருஷம் கற்றுக் கொடுத்துருக்கேன் நிறையா ஒரு ரோடு கற்றுக்கும் மாதிரி இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னென்னா அது அலெக்ஸான்னு சொன்னால் பிரச்சனைக்கு வருவாங்களே சார் ஆமாம் இதே பிரச்சனை கூடாது அது அலெக்ஸாக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை ப்ளீஸ் அது போக போட்டுங்க இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்ஸாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அவர் புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்கார் ரஜினி சார் சொன்னார்ல சிஸ்டம் ரொம்ப கெட்டு கிடக்குனார்ல தானே சிஸ்டம் கெட்டு போச்சு சிஸ்டம் கட்டுப்போச்சுனார் அவர் சொன்ன சிஸ்டம் வேறு ஆனால் அந்த கண்டில் பார்த்தா நம்ம பாப் ரேஸ் வச்சிருக்கிற ஒரு சிஸ்டம் அது கெட்ட சிஸ்டம் அது ஆமாம் அது வந்து இப்போ எல்லா சிஸ்டமும் என்ன ஒன்று கேட்டோம்னா அது தகவல் கரெக்டாக சொல்லும் கதை கதை சொல்லப்போ என்ன வேணாம் கதை சொல்ல வேணாம் அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும் பிப்பாக இருக்கட்டும் மற்ற இதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்துலருந்து பாட்டை சொல்லுனா பாடிடும் அப்புறம் ஒரு தகவல் கட்ட கரெக்டான தகவலை சொல்லிடும் இந்த படம் பிகல் சேச்சுன்னா அது சொல்லிடுறோம் எல்லாம் சொல்லிடுறோம் இது வந்து இந்த இது உள்ள சிஸ்டம் மனுஷன்கூட கூட சிஸ்டமாக சிஸ்டம் போது மனுஷனுக்கே அது தண்ணி ஆற்ற சிஸ்டமாக இருக்கும்போது இருக்குது ஏன்னா ஹீரோவுக்கு இதில் வில்லனு அதை நினைக்கிறேன் ஓகேயா ஸ்டேஜில் பார்த்து கொஞ்சம் கதை இதில் வில்லனே ஆமாம் ஆரியா ஆரிஷ் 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 ஏ ஓகே ஆரிஸ் ஆமாம் அதனால் டிஃப்ரெண்டாக இருக்குது அவர் ஒன்றா கேட்கும்போது ஒன்றா சொல்லுது அப்புறம் இந்த வருஷத்தில் முண்டந்தனியா தலை தனியாக போட்டதெல்லாம் எல்லாம் சொல்லுது எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாரோட போது கிஷ் வச்சுக்கிறாங்க அதையும் பார்த்துருக்குது அதுதான் இரவின் கண்கள்ங்கிறது ஆனால் அதில் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர் மூவி மேஷம் எல்லோருமே புதுமங்கல் நினைக்கிறேன் டைரக்டரு புதுசு மற்ற எல்லாருமே சின்ன சின்ன அவங்க தான் இந்த படத்துக்கு அப்புறம் பாப் சீரியஸ் வந்து டாப் சீரியஸ் ஆயிடணும் தொடர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க மீடியாக்கள் தொடர்ந்து சின்ன படத்துலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்